ஓடும் ஓட்டத்தில் நாம் எவ்வாறு வாழ்கின்றோம், நாம் எதை நோக்கி ஓடுகின்றோம், எதற்காக ஓடுகின்றோம் என்பதை சிந்திக்க கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். மனதின் ஓட்டத்தை அறிய வேண்டும். மனமானது எதையும் செய்ய வல்லது. அதற்கு வயது ஒரு பொருட்டே அல்ல. மனம் பலவிதமாய் உருவெடுக்கும். தன்னை பற்றி எண்ணிக்கொண்டே இருப்பவர்கள் சாலையில் நடந்தால் தன்னை அனைவரும் கவனிக்கிறார்கள் என்ற எண்ண ஓட்டமும், யாரிடமாவது பேசினால் பேசி முடித்த பின் இவர்கள் நம்மை எப்படி நினைப்பார்கள் என்ற எண்ண ஓட்டம், இது மனதின் தன்பால் மட்டும் எண்ணங்களை எழுப்பி மனதில் கௌரவத்தை தூண்டும். கௌரவத்திற்காக பழகுவார்கள். கௌரவத்திற்காக உணவை மதிப்பிடுவார்கள். வாழ்வாதாரத்தை அதன் பொருட்டே அலங்கரிப்பார்கள். அவர்களின் மனதில் எண்ணங்கள் அதை நோக்கி எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். எதிர்காலத்தை கணக்கிடும் அவர்களால் நிகழ்காலத்தை கண்ணெதிரே இருந்தாலும் அவர்களால் உணர முடியாது. உடம்பில் எண்ணங்கள் அதிகரிப்பதால் வெப்பத்தன்மை கூடும். வெப்பத்தன்மை உடல் உபாதைகளை கொடுக்கும். சிலர் பிறர் நிலை கண்டு என்றும் தாழ்வு மனப்பான்மையில் வாழ்வார்கள். அது வேலையோ படிப்போ வசதியோ எதுவாயினும் தன்னால் முடியாது இனி என்ற நிலையை எண்ணி மனம் என்றும் முடங்கியிருக்கும். தாழ்வு மனப்பான்மை மனதில் ஏக்கத்தை உருவாக்கி ஏதோ ஒரு வழியில் சினமாகவோ உருவெடுக்கும். உடலில் சினத்தால் வெப்பமண்டலம் உருவாகும். சினம் நம் உடலில் காற்றையும் வெப்பத்தையும் அதிகரிக்கும். தீ எரியும் பொழுது காற்று அதை அதிகரிப்பதைப் போல் சினமானது உடலில் வலியை கொடுத்துவிடும். சிலர் தனக்கு மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்றும் தன்னை பிறர் குறை கூறும் பொழுது தன்னை எப்படி அப்படி சொல்லலாம் என்று சினத்தோடு கேட்பார்கள். அங்கு அவர்கள் மனதில் அகங்காரம் எழுந்து பிடிவாதமும் கலந்து வெளியில் சினமாக உருவெடுத்துள்ளது. இவ்வாறு இருப்பதால் மனதில் வெறுப்பு உணர்வு தூண்டும். உடலில் வெப்பம் மிகுதியால் வயிறும் புண்ணாகிவிடும். ஒருவரை குற்றம் சொல்லும் பொழுது அந்த குற்ற உள்ளம் அவருக்கு பயத்தையோ சில தருணங்களில் சினத்தையோ எழச் செய்யும். பய உணர்வும் சினமும் மனதையும் உடலையும் பாதிக்கும். பய உணர்வு அஜீர்ண கோளாறுகளை உடலில் ஏற்படுத்தும்.
துன்பத்தின் கோட்பாடு நாம் எடுத்துக்கொள்ளும் அளவே ஆகும். துன்பத்தில் விழுந்தவன் மீண்டும் எழுந்து வந்தால் அவனின் வாழ்வு அவன் கையில். துன்பத்திலேயே இருந்துவிட்டால் மனமும் உடலும் பாதித்து அவனால் இறந்த காலத்திலிருந்து வெளிவர முடியாமல் பயத்திலும் சினத்திலும் தத்தளிப்பான். உடலில் செரிமான கோளாறுகளும் ஏற்படும். இன்பம் என்பதுதான் தான் மட்டும் கொண்டாடுவது. ஒரு பிடித்த உணவை உண்ணும் பொழுது இன்பமாக இருக்கும். நண்பர்களுடன் உறவுகளுடன் கூடி இருக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கும். இன்பம் வேறு, மகிழ்ச்சி வேறு. இன்பத்திலேயே இருந்துவிட்டால் நோய் வந்து சேரும். ஆசை அடக்க முடியாத ஒன்று. பேராசை அது கடல் போன்றது. தேவைக்கேற்றால் போல் வாழ்வதும் ஆசைக்காக வாழ்வதும் வித்தியாசம் உண்டு. தன்னை சுற்றி இருப்பவர்களை காணாமல் தன் ஆசைக்காக மட்டும் வாழ்பவனுக்கு இறுதியில் அவன் நின்று பார்க்கையில் காலமும் முடிந்திருக்கும், உறவும் மறைந்திருக்கும். ஆசைக்காக ஓடுகையில் அந்த ஓட்டம் எதிர்காலத்தை மட்டுமே பார்க்கும். நிகழ்காலத்தை எண்ணக்கூட அவருக்கு நேரமில்லாமல் போய்விடும். அவரின் உடல் நலமும் வெப்பத்தாலும் வாதத்தாலும் உபாதைகளை காட்டும். மனதிற்கு உணவளிப்பது எண்ணங்கள் மட்டுமல்ல, ஐம்புலன்களும் தான். நாம் காண்பதும் கேட்பதும் எண்ணங்களாக மாறி செயலாக வெளிப்படும். ஒருவர் பிரச்சனை மிக்க நிகழ்வுகளை காண்பதாலோ கேட்பதாலோ அதை ஒட்டியே அவர்களின் வாழ்வும் செயல்படுவார்கள். மனதினை காக்க புரிதல் வேண்டும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அங்கு புரிதல் இருந்துவிட்டால் மனம் ஓங்காமல் நடுநிலையில் இருந்து சிந்திக்கத் தொடங்கும். சிந்தனையாளர்களுக்கு துன்பம் என்பதே இல்லை. எந்நிலையிலும் விடையை கண்டுபிடித்து விடுவார்கள். மனம் நடுநிலையில் இருந்தால்தான் உடல் சீர்நிலையில் இருக்கும். மனதினை காத்து உடலையும் காத்திடுவோம்.